Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி மூக்கிரட்டை கீரை கடையல் தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும் நமக்கு, மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு பக்கத்து தோட்டத்தில் செடி எதாவது வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட இது நல்லா முளைச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கீரைக்காரர்கிட்ட சொன்னால் கூட கொண்டு வந்து தருவாங்க. இதில் வந்து பிங்க் கலரில் பூ இருக்கும். அந்த பூவெல்லாம் எதுவும் இல்லாமல் கீரையை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துகிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது ஒரு முறை தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு காஞ்ச மிளகா இந்த மாதிரி விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு, இது கூட மூணு தக்காளி, கால் டீஸ்பூன் பெருங்காயம், இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம அலசி வச்சிருந்த கீரையை அதை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரை மூடி இதை வந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும். இப்போ விசில் வந்து ப்ரெஷர்லாம் இறங்கியாச்சு. பருப்பு கீரை எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து பருப்பு சட்டியில் மாற்றி மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியை தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மத்து வச்சு நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு மசிச்சுட்டு இப்போ வந்து தாளிச்சிடலாம். இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக இருந்ததுனால கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் பெருசாக இருந்தால் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். கீரை குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது லைட்டாக அப்படியே கொதித்து வரட்டும். அடுப்பை மீடியமில் வச்சுட்டு லைட்டாக கொதிக்க விடுங்க. இந்த அளவுக்கு லைட்டாக கொதித்து வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ஹெல்த்தியான மூக்கிரட்டை கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.